வீட்டுக்கெல்லாம் போனால் பேய் இருக்கிற மாதிரியே இருக்குது.
ஏன்
என்ன வாழ்க்கைச்சே. அவன் நாலஞ்சு கல்யாணம் பண்ணி ஜாலியாக இருக்காங்க.
ஏன் நீனும் பண்ணிக்கிற வேண்டியானே?
ஒரு கல்யாணத்தை பண்ணியே இந்த உட்கார நேரம்லாம் திரியிறோம்.
ஆ
ஊர் உலகத்துலலாம் அவன் அப்படி இந்த பாரு அவுத்து போட்டு போட்டு திரியிற. அது போதைக்கு கிங்கன் போ போட்டுக்கொள். பிளேன் கிஸ் அடிக்க தெரிஞ்சாப்புல அவருக்கு. வந்தாப்புல வேட்டி அவுத்தாப்புல இப்படி ஒரு காட்டு காட்டினாப்புல போய் அங்கே காட்டிட்டாப்புல. நான் உனக்கு அத்தாச்சியாவும் அண்ணனையா கட்டி பிடி கல்யாணம் பண்ணேன். உங்கள் அத்தாச்சியா? இருக்கட்டும் இருக்கட்டும். அந்த அம்மா செருப்பு வேற தேடுது. இந்த வயசில் எதுவும் வாங்காமல் இருந்தா சரிதான். அந்த கொடுமையெல்லாம் எங்கேயோ போய் சொல்ல. ஊருக்கு ஊர் இப்படித்தாயா. எனக்கு ஒரு ரசிகர் இருக்காப்புல, நம்ம ஊர் தேவோட பக்கத்துலாம் அங்கிட்டுலாம் வருவாப்புல.
யாரு? ஆ
ஆமாம். ஆனால் அவர் எப்போவுமே என் என் ரசிகர்னா அப்படி தான் லூஸாக தான் இருப்பாங்க ஒரு சில பேர்.
நீனு அப்போ ஒத்துக்கிறியா?
நான் தான் சொல்கிறேன்ல.
ஆ ஆ என்ன
வந்தாப்புல வந்து என்ன பண்ணாப்புல, போதை இவனுக்கு எவனோ தண்ணியை வாங்கி ஊற்றி விட்டுருப்பாங்களே, ஏற்கனவே அவன் லூஸு, இல்லை போதை வேற.
யாரு? ஆ அவர் லூஸ்.
என்னை பார்க்க வந்து உட்காந்துருக்காப்லையாம்.
ஆ
டான்ஸ் ராணி அப்படின்னாப்புல.
ஆ
நான் தான் அப்படின்னு டோமரி சுற்றி நிற்கிறேன்.
ஆ
அதுக்கு ஒரே தான் சுற்றிருச்சு. எந்திரிச்சு என்ன இது இப்படி ஆடுறது அப்படின்னாப்புல.
ஆஹா, நல்லா இருக்குமேடா.
உள்ள டவுசரும் போடலாம் ஒன்றும் போடலாம் முண்டை.
பாத்தியா?
ஏன் கேட்குறேன், நான் மட்டுமா பார்த்தேன், ஊரே பார்த்துச்சு அதை. இதில் வேற இங்கிட்டு திரும்பினதோட அங்கிட்டு பொம்பளை பிள்ளைய இருக்கிற பக்கத்து திரும்பிட்டாப்புல, வேட்டியை கட்டுறாப்புலையா.
அல்ல நல்லா இருக்குமே.
ஐ ஏன் கேட்குற, அது இப்படியெல்லாம் ஒரு நேரத்துல எல்லாம் வரும். அது மாதிரி தான் இப்போ பிறண்டு எழுந்துருச்சு பார்த்தியா இல்லை, நல்ல பாம்பு மாதிரி. என் வீட்டுக்கார பத்தியலா நீ பார்க்கலையா?
இல்லைம்மா, நான் பார்க்கலம்மா. ஆஹா.
அவன் வந்தான்னு வச்சுக்கவே நீ சொல்லு, இது மாதிரி உன் பொண்டாட்டி உன் மேலே பயங்கர கோவத்தில் இருக்கணும்.
ஆ என்ன என்ன ஏன் உங்களுக்குலாம் அப்படி என்ன பிரச்சனை?
அவனெல்லாம் விஷத்தை வச்சு கொல்லாமல் விட்டு வைக்கிறதே பெரிய விஷயம்.
டேய், புருஷன் இல்லாமலாம் இருக்க முடியாதும்மா. நீ ஏம்மா அப்படி சொல்லாதம்மா. ஆ ஆ
ஆ நீ வேற சும்மா என்ன, இவனையெல்லாம் தூக்கி உள்ளே போடணுன்றேன், ஜெயிலுக்குள்ளே தூக்கி போடணும்.
எதுக்குள்ள? ஆ
இவனையெல்லாம் வீட்டிலே வச்சுக்க கூடாது.
நீ பொ நீ பொம்பளை என்ன அப்படி பேசுகிற?
இவனெல்லாம் மனுஷனாவே. நான் போன வருஷம் ரெண்டு வெடி வாங்கிட்டு வந்தேன்.
ஆ என்ன வேடி?
லட்சுமி வெடியும் இது பாம்பு பாம்பு வெடியும் வாங்கிட்டு வந்தேன்.
ஆ ஓ, லட்சுமி பாம்பு.
ஆ வாங்கிட்டு வந்து எப்போ பார்த்தாலும் நொய்யி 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 நொய்யின்ட்டு பேச்சை குறைக்கிறதே இல்லை.
ஆ ஆ யா யார் கேட்டது? ஆ ஆ
ஏன் புரிஞ்சேன்னே பார்த்தேன். தீபாவளி அன்னைக்குன்னு வச்சு விட்டேன். தீபாவளியை வாய்க்கு நேராக வச்சு விட்டேன்.
ஆஹா. ஆ
லட்சுமி வெடியை வாயில் வச்சு பாம்பு மாத்திரையை காதில் வச்சுட்டேன்.
ஆ
இப்போ வாயும் திறக்க முடியல, காதும் கேட்க மாட்டேங்குது.
ரைட்டு. இப்போ எப்படி இருக்காப்புல?
இப்போ கை ஜாடியிலே பேசுகிறாப்புல.
எப்போ பேத்தானே?
ஆஹா அப்படிலாம் இல்லை, தண்ணி வேணுமா இப்படி தான் கேட்குறாப்புல.
ஆ ஆ ஆ ஆத்தாடி.
ம் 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 அவ்வளோதான், இதோடு தான் வச்சுருக்கேன்.
ஆ
ஆனால் ஏன் இந்த காலு கையை ஒடிக்காமல் விட்டுட்டேன், அதுதான் பெரிய சிரமமாக இருக்குது.
டேய் லூஸு, உள்ளேக்கு இந்த வேலை அதில் காயில் உரைக்கிறேன்.
ஆனால் ஏன் நீ வேற.
ஆ
இது இருக்கவும் தானே ஊர் ஊரா சுற்றிக்கிட்டு தெரியுது.
வேணா ஒன்று பண்ணியே, மீன் மண்டை வாங்குற.
என்ன மீன் மண்டையை வாங்கி?
சரி நல்லா கேளு.
ஆ மீன் மண்டையை வாங்கி ஆ
மீன் மண்டை வாங்குற, பெரிய பெரிய மண்டை நாலு மண்டை வாங்கு. அதில் குருண மண்டை ஏதாவது கலந்து விடு, சரியாக வந்துடும். அந்த
ஐயோ செத்து போயிட்டானா என்ன பண்ணுறது?
நீ வந்து அடித்து கொள்கிற காட்டில் ஒரே முடிச்சிடலாம்.
இல்லை மனே, அப்படி ஒரு உயிரை நம்ம கொல்லக்கூடாது, அது பெரிய பாவம்.
ஆ ஆ
ஆனால் அடிச்சு நான் கையால் வேணால் உடைக்கலாம்.
நீ பொம்பளை என்ன?
ஆ ஏ நீ என்ன இப்படி சொல்கிற?
ஆ
அவனால் வர்ற பிரச்சனை தான் பெரும் பிரச்சனை.
என்ன பிரச்சனை?
ஆமாம், நேற்றெல்லாம் என் வீட்டுக்கு போகிறேன், பேக்கை தூக்கிட்டு நாடா முடிச்சுட்டு என் புருஷனை இப்படி கட்டி வச்சுருக்காங்க.
ஆ ஆ எதுக்கு?
ஒரு பொம்பளை பார்த்தா இத்த தண்டியாக இருக்குது, நல்லா குண்டா,
அல்ல உனே உன்னை விடவா?
அவ்வளோ வளர்த்தியாக இருந்துச்சு அது பொம்பளை.
ஆ
அந்த பொம்பளை வெள்ளக்கமாத்தோடு நின்றுக்கிட்டு இருந்துச்சு.
நீங்கள்?
ஊரே என் வீட்டில் தான் நிற்கிது.
ஆ
என்னடா என்ன பிரச்சனைன்னு தெரியலையே இப்படி நிற்கிறாப்லே அப்படின்னு பார்த்தா இவன் கக்கூஸ் பக்கத்தில் குரங்குட்டி மாதிரி கட்டி போட்டு உட்கார வச்சுருக்காங்க, நாயை கட்டி போட்ட மாதிரி.
ஆ ரைட்டு.
அடிச்சு மூஞ்சி முகம்லாம் நெல்லிச்சு.
ஆ
நான் பார்த்து ஆயிரம் தான் இருந்தாலும் நம்ம புருஷன், இவன் வாயை இப்படி உடைச்சிருக்காங்களே அப்படின்னுக்கிட்டு போய் என்னம்மா பிரச்சனை, எதுக்குமா அவனை போட்டு இந்த அடி அடிச்சிருக்கேன் அப்படின்னு கேட்டல.
ஆமாம் ஆமாம். ஆ ம்
கேட்டவொன்னே அந்த பொம்பளை சொன்னுச்சு, டெய்லியும் உன் புருஷன் பண்ணுற உனக்கு தெரியும், வெள்ளக்கமாத்தோட அடித்ததோடு விட்டுருக்கேன், இனிமேல் அருவா எடுத்துக்கிட்டு வெட்டி புரிவேன் அதுவே அப்படின்ட்டுச்சு.
என்னாச்சு? எ எதை எதை
எதுக்குமா என்னம்மா பிரச்சனை, எதுக்கு என் புருஷனை போட்டு இந்த அடி அடிக்கிற, டவுசரோட நிற்காட்ட நிப்பாட்டி வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி கேட்டேன்.
ஆ
அவன் மேற்கொண்டு கை சாட்டை காட்டுறேன், பேசாத அதுக்கிட்ட பேசாதேன்னு.
ஆ ஓ
ம் நான் மேற்கொண்டு என்னம்மா பிரச்சனை, என்ன உனக்கு பிரச்சனை, அது என்ன இருந்தாலும் என் புருஷன் அவனை போட்டு இந்த அடி அடிச்சிருக்கேன், நானே இந்த அளவுக்கு அடிச்சதில்ல, நீ பயங்கரமாக அடிச்சிருக்கிய அவனை அப்படின்னு கேட்டேன்.
எதில்? நீ அதில் எக்ஸ்போர்ட்டு. ஆ ஆ
கேட்டவொன்னே அந்த பொம்பளை சொன்னுச்சு, எப்போ பார்த்தாலும் தண்ணியை போட்டு நைட்டு பதினோரு மணிக்கு மேலே அது அது மேலே பாஞ்சிட்றான். நான் நான் நாடகத்துக்கு வந்துடுறேன், முண்டை அங்கே போய் கொண்டாடி இருக்கு.
ஆத்தாடி என்ன சொல்ற, வீடு தெரியாமையா? நீ வீட்டில் இருந்தா ஒழுங்கா இருந்தா எப்படி?
அவ பார்த்தேன், என்ன இப்படி போய் சரி தெரியாமல் ஒரு நாள் விழுந்துட்டியாம்மா விடுமா அப்படின்னு நான் சொல்லி சமாளிக்கிறேன்.
ஆ ஆ ஆ அப்புறம் ஆ
தெரியாமலாம் விழுகலை, வேணும்னு தான் வந்து என் வாயை கடிக்கிறேன் அப்படின்னுச்சு.
வாயை மட்டும் கடிச்சாரா?
அவனுக்கு தான் எட்டலையே, அப்புறம் எதுக்கு போய் அதை போய் மல்லு கட்டி வாயை வேற போய் கடிக்கணும், தேவையா உனக்கு?
ஆ
இப்படி இருக்கிற பாடிக்கு இந்த தண்டி தேவையா, ஏன் போய் அசிங்கப்படணும் அவனு.
தேவையா? ஆமாம்.
நானும் சரி விடுமா தெரியாமல் பண்ணிட்டேன், இனிமேல் பண்ண மாட்டேம்மா அப்படின்னு சொல்கிறேன்.
ஆ
அது கேட்கல, நான் அடிப்பேன் தூக்கி போட்டு மிதிப்பேன் அப்படி இப்படின்ட்டுச்சு.
ஆ
ஏன்னா கோவம் வந்துருச்சு.
ஏன்டா?
என்ன என் புருஷனை எனக்கு முன்னாடி அடிக்கிறேங்கிட்ட உதைக்கிறேங்கிட்ட தூக்கி போட்டு மிதிக்கிறேன்ற, நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன், தெரியாமல் பண்ணிட்டேன்னு சொல்கிறேன்ல, மன்னிப்பு கேள்றான் அப்படின்னு.
ஆ
அப்போ கூட இவன் புத்தி
அது சொருகு ஒரு மாதிரி இருக்கு.
அப்போ கூட இவன் புத்தி போகலையே, போய் மன்னிப்பு கேட்குறேங்கிற பேரில் உள்பாவடையை தூக்கிட்டு பார்க்குறேன், உள்பாவடையை பார்க்குறேன்.
ஆ ஏதோ தகி டேய் நீ மொட்டை மொட்டையாக சொல்லாத, உள்பாடை தூக்கிட்டு பா.
ஆ இல்லைன்னே போய் மன்னிப்பு கேள்றா போடா, ஒரு பொம்பளை போய் இந்த பாடு படுத்திருக்க போடா, போய் காலில் விழுந்து மன்னிப்பு கேள்றா அப்படின்றேன்.
ஆ ஆ ஆ
போய் சேலையை இது இப்படி விலக்கிட்டு பார்க்குறேன்.
சேலையை விளக்குனானா?
அப்போ நான் கேட்குறேன், டேய் என்னடா தேடுற அப்படின்னு கேட்குறேன்.
ஐயோ. ஆ ஆ
அந்தம்மா பாவாடை கட்டி, அது பாவாடை கட்டி சும்மா கிடக்கு, உனக்கு தேவையாடா, போய் மன்னிப்பு கேள்றா அப்படி.
சே
அப்புறம் நாலு மிதி மிதிச்சு அந்தம்மா.
ஆ ஆ
அப்புறம் என்ன நான் டென்ஷன் ஆகிட்டேன். ஏன்னா எப்போ பார்த்தாலும் என் புருஷனே தூக்கி தூக்கி போட்டு அடிக்கிறா, என்னம்மா உனக்கு பிரச்சனை, தெரியாமல் என் புருஷன் உன் வீட்டுக்குள்ளே வந்துட்டேன், வேணும்னா உன் புருஷனை பத்து நாளைக்கு என் வீட்டுக்கு அனுப்பு அப்படின்னு.
ஆமாம். ஆ ஆமாம். ஏ நீ பொம்பளை என்ன? ஆ கேட்குறேன்.
ஏன் பஞ்சாயத்துன்னு இருந்துச்சுன்னா அப்புறம் அப்படித்தானே வரும்.
பஞ்சாயத்து வராது உனக்கு.
ஆமாம், எதுவாக இருந்தாலும் என் புருஷன் அது வீட்டுக்கு போனனால அந்த பொம்பளை போட்டுக்கிட்டு அடிக்குது.
ஏ எதில் ஓடிக்கிட்டு?
ஆமாம், அவனை தூக்கி தூக்கி போட்டு அடிக்குது.
சரி.
ஆமாம், ஏதோ ஒன்று கிடக்க ஒன்று ஆகி வச்சு வச்சு மிதிச்சு செத்துக்கிட்டு போயிட்டானா என்ன பண்ணுறது?
ஐயோ புருஷனை வேணுமா அப்படின்னா அதனால அவன் பத்து
ஆமாம், இன்னும் எனக்கு பிள்ளையும் பிறக்கல ஒன்றும் பிறக்கல, அதுக்குள்ளே இதுவே மிதிச்சு கொண்டு விரும்பல.
இப்போ அதனால் அதனால் அவனை வீட்டுக்கு வர சொல்லிட்டு பத்து நாளைக்கு.
அதனால் பார்த்தேன்.
ஆ நாத்தம்.
சரி என்ன உனக்கு பிரச்சனை?
ஆ
வேணும்னா என் புருஷனை கூட்டி போய் பத்து நாளைக்கு வச்சிருந்து உன் புருஷனை அனுப்பிச்சி விடு அப்படின்ட்டு.
ஏம்மா இந்த வாய்ப்பு எனக்கு கிடைக்குமா?
ஏ ஏன் எனக்கு என்னமோ தெரில, நேரமே சரியில்லைன்றாங்க ஜாதகக்காரர்.
ஆ பத்து நாளைக்கு. ஆ ஏன் என்னாச்சு?
ஆமாம், என்னை கல்யாணம் பண்ணுறவன் என்னை வச்சிருக்கவனுக்கெல்லாம் கிரகமே நல்லா இருக்காதான்.
ஆ ஆ எப்படி சொல்கிற?
ஆமாம், ஒன்று செத்து போயிடுறாங்க, இல்லைன்னா ஓடி போயிடுறாங்க.
ஏ என்னது செத்து போயிடறாங்களா?
ஆ,
இங்கேயுமா அந்த அளவு?
எதுக்கும் உன் ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு வா.
இல்லை ஏன் ராசி கும்பராசி, கும்பம் பாதத்தில் இருக்கு.
ஆ
ஆ
ஆனால் தான் இப்படி சேட்டை பண்ணுது கும்பராசி.
ஆ ஆ
மூதேவி கும்பராசிக்கு தான் நல்லாவே இல்லை, நீ நினச்சிக்கிட்டு இருக்க.
ஆ உனக்கு என்ன ராசி?
ஆ, எனக்கா?
ஆ
எனக்கு நான் கும்பராசிக்கு எனக்கு ராசியே இல்லை, ஏன்டா பிறந்தோம்னு இருக்கு.
நீனே ஒரு ராசி தான்டா.
ஆமாம், தேவையில்லாத வேலை பார்த்துக்கிட்டு திரியிறேன்.
சொல்லிக்க.
சரி, நான் முக்கியமான வேலையாக வந்தேன்.
ஆ நான் ரெடி ஆகலை.
ஆனால் என்ன வேலைன்னு தான் தெரியாமல் திரியிறேன். ஆமாம் மாமா, மணி மாமா, என்ன இங்கிட்டு ஆளவே காணா, எப்போ அந்த பக்கத்து வருவியே, இப்போல்லாம் வர்றதே இல்லை.
இருக்கேன், நானும் குடும்பம் கொடுத்து இருக்கேன், குடும்பம் குட்டியமா இருக்கேன்.
ஆ என்னது அந்த பிச்சைக்கார குடும்பத்தை நம்மகிட்ட காட்டுறீங்க? சரி இருக்கட்டும், அந்த குடும்பத்தை பற்றி தேவையில்ல. என்ன மாமா உங்களை நம்பி தான் இருக்கேன். கொழுந்தனார் வேறு வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சி விட்டேன்.
என்ன
என்ன? ஆமாம் மாமா,
எதுக்கடா அனுப்பிச்சு விட்ட?
இங்கெல்லாம் பிடுங்க வேணாம், இங்கே போய் பிடுங்கன்னு தான் போய் அனுப்பிச்சி விட்ருக்கேன். ஆமாம், இங்கே கொழுந்தனை வேறு அனுப்பிச்சி விட்டுட்டேன். நீங்கள்லாம் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா வாங்களே, வீட்டில் வேலை இருக்குது.
ஏமா
என்ன சொல்றீங்க?
ஆமாம், காம்பவுண்டு சுவர் உங்களை வச்சு தான் எடுக்கலாமான்னு பார்க்குறேன்.
காலையில நாடகம் முடிச்சோம். என்ன வச்சு
உங்களை வச்சு காம்பவுண்டு சுவர் எடுக்கலாமான்னு பார்க்குறேன் வீட்டுக்கு.
முதல்ல என்ன எடு, அதுக்கப்புறம் காமெடி சவரை எடுக்கலாம்.
ஓ, முதல்ல ஒன்றே தான் நான் ஜாமீன்லேருந்து எடுக்கணுமோ, அப்புறம் தான் காம்பவுண்டு சுவர் எடுக்கணும்.
ஆ ஆமாங்கிறேன்.
இவனை பார்த்தா தான் ரொம்ப சந்தேகமாக இருக்குது. ஆமாம், குண்டு வைக்கிறவன் மாதிரியே. உங்களை நம்பி தான் இருக்கிறேன், நீங்கள் என்ன இங்கிட்டு வரவே மாட்டேங்கிறீங்க.
உனக்கு என்ன வேணும் இப்போ சொல்லு.
உங்கள் மேலே ஒரு பிரியமாக இருக்கேன். ஆமாம், ஆனால் வந்து நீங்கள் செயின்லாம் போட்டிருக்கீங்க, கீபோர்டெல்லாம் வச்சுருக்கீங்க, பெட்டியெல்லாம் வச்சுருக்கீங்க.
இப்படிதான் சொல்ற.
ஆமாம், அதனால் உங்கள் மேலே ஒரு பிரியமாக இருக்கேன். நீங்கள் என்னை கண்டுக்கவே மாட்டேங்கிறீங்க.
இரு இருக்கு கேட்டுக்கிறேன்.
நானும் உங்கள்கிட்ட சாடையாக சொல்லிட்டேன், நேரடியாக சொல்லிட்டேன். நீங்கள் கண்டுக்கலைன்னா நான் மிருதங்காரை வச்சுக்க போகிறேன். இப்போ பாருங்கள்.
இங்கே கூப்பிட்டு பாரு.
அடையாங்க நீங்கள் வேற. நானும் ஒவ்வொரு ஆளையாக வச்சுக்கலாம் தான் பார்க்குறேன். ஒரு ஆளும் சரியில்லாமல் இருந்தாங்கன்னா நான் என்ன தான் பண்ணுறது? ஆமாம், நீ என்னடா நீ பிஸ்கட் திங்க தாண்டா லாய்க்கு, நீ உட்கார்றா போடா. எப்படியா இருந்தாலும் காலையில் வாங்க போகிற. இது தெ தெம்பா தின்னுட்டு வீட்டில் போய் வாங்கு, போ போய் உட்காரு. வாசிக்கிறங்கிற பேரில் எல்லாத்தையும் கிழிக்கிற வேற மேற்கொண்டு. ஆமாம், புதுசு புதுசாக கிழிச்சு கிழிச்சு என்ன இப்படி பண்ணி வச்சுருக்க? ஆ, பிராண்டி வச்சுருக்கேன்.
அங்கதான் குளிக்க முடியல.
ஆ, அங்கே கிழிக்க முடியலன்னு இதை போட்டு கிழிக்கிறியா? ஆ, என் புருஷன்ட்ட ஏதாவது புத்திமதி சொல்லி அனுப்பிச்சி விடுங்க.
என்ன பண்ணுறாப்புல அந்த அளவுக்கு?
அந்த ஆள் ஒன்றுமே பண்ண மாட்டேங்கிறாப்புல.
என்ன ஒன்றுமே பண்ண மாட்டேங்கிறானா?
ம், காட்டுன்னா இனிமேல் நாளைக்கு வா காட்டுறேன்.
காட்டு காட்டு.
காட்டு காட்டுனே நிற்பேன். ஆமாம், நான் உனக்கு தங்கச்சியே இல்லை வேறு எதுவும் மாட்டா. நீ என்னடா புரோக்கர் ரேஞ்சிலே பேசுகிற? வர வர.
எத்தனை நாளைக்கு தான் வீட்டில் சொத்த திரும்ப?
அதனால என்ன பண்ணலான்ற?
என்ன ஊர் பையனை கூட்டிட்டு போ.
ஊர் போய் நல்லா தெளிவாக சொல்லு. என் காதில் வேற மாதிரி விழுகுது. தெளிவாக பேசு. ஒன்று தின்னுட்டு பேசு, இல்லைன்னா திங்கிறதுக்கு முன்னாடி பேசு. மாமா, எனக்கு குழந்த குட்டியே இல்லை மாமா.
ஓ ஆ
நான் ரெடிடா. டேய், எனக்கு என்ன குறைச்ச?
ம் ம் உன்னைய மாதிரி புள்ள பிறந்துச்சுன்னு வச்சுக்கவே, அப்போவே கழுத்தை நெச்சு கொன்றுவேன்.
சிங்கக்குட்டி ரெண்டு, சிங்கக்குட்டி ரெண்டு.
ம், அப்பயே கழுத்தை நெச்சு கொன்றுவேன்.
ஆள் இப்படி
இப்படி ஒரு புள்ள தேவையா அப்படின்னு.
ஆள் இப்படி இருக்கிறேன்.
என் மிருதங்கா சொல்கிறார், இவர் கூட என்னை பார்த்து சூப்பர் பீஸாக இருக்குன்னு சொல்கிறாரு. ஆமாம், ஆனால் என்ன பண்ணுறது, என் புருஷன் என்னை திரும்பி கூட பார்க்க மாட்டேங்கிறாரு.
எதை பார்க்க மாட்டேங்கிறாரு?
ஊரில் உள்ள கிழவி இலையெல்லாம் வச்சுக்கிறாரு, என்னையும் நிமிர்ந்து பார்க்க மாட்டேங்கிறாரு. நான் என்னத்தை சொல்ல?
ஐயா ஐயா,
என்னப்பா
ம், ஆ, என்ன
ஏப்பா ராணி, ஒன்று பண்ணுவோம்மா. கோயிலில் காசு வெட்டி போட்டு நம்ம கல்யாணம் பண்ணிக்கிடுவோம்.
அவன் எனக்கு அண்ணன் வேணுமா, ஆனால் கோயிலில் காசு வெட்டி போட்டு நம்ம ரெண்டையும் பண்ணிக்குவோமான்னு கேட்குறாப்புல. ஆ, இனிமே உட்காந்து பண்ணி பாலாக போனோம். ஆமாம், இனிமே பண்ணால் விளங்குமா? ஆமாம், அது இதை போய் பண்ணுனா விளங்குமா?
ஏன் ஏய்
இதில் என்ன இருக்குன்னு என்னை பண்ண சொல்கிற?
ஏம்மா,
இல்லை என்ன இருக்கு, என்ன வச்சிருக்க நீனு?
சரி விடு, ஒன்றும் இல்லை.
ஆ, அப்புறம் என்னத்தை போய் என்னை போய் பண்ண பண்ண சொல்கிற?
போய் வாயை
ஆ, நீ என்ன நீ என்னை இப்படி பண்ணி, உனக்கு எதுவும் கிடைக்கல. கிடைச்சிருந்தா இந்நேரம் என்னைய கஞ்சியாக காய்ச்சிருப்பேன். தெரியுது உனக்கு எதுவும் கிடைக்கலன்னு. காளிசு, நீங்கள் ஃப்ரீயாக இருக்கீங்களா?
என்னடா அது, ஒரு ரெண்டு நிமிஷம் கூட ஆகலை, அதுக்குள்ளே இங்கே ஜம்ப் ஆயிடுச்சு.
நீங்கள் சும்மா இருக்கீங்களா? சும்மாவேவா இருக்கீங்க? ச்சே.
எதுக்கு
ஆ,
கேட்டுக்கிட்டு சொல்லவா?
யாருக்கிட்ட கேட்க போகிற நீனு? சரி இருக்கட்டும், எல்லாருமே சும்மாவே இருப்போம்.